ஹாய் நண்பர்களே, இங்க வாங்க இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க. இது வந்து என்ன செடி அப்படிங்கிறத வந்து பாருங்க.
பிராங்க் பண்ண உங்களை பிராங்க் பண்ண பழமா இருக்கிற சைடா பார்த்து போயிட்டு.
இங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களோட கேஜே ஃபேமிலிஸ். இன்னைக்கு வந்து நம்ம கணேஷை தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். ஆனால் அது அவருக்கே தெரியாது. நம்ம காட்டு வழி போய் ப்ராங்க் பண்ண போகிறோம். காட்டு வழியே போய் ப்ராங்க் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இன்னைக்கு நம்ம போற இடம்
காட்டு வழி பயணம்.
காட்டு வழியில தான் அங்க போக போறோம். நம்மளுக்கு போற வழியில என்னென்ன காட்டுல வந்து கிடைக்குதோ அதை பூரா பறிச்சுக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி என்ஜாயா நடந்து தூரத்துல தெரியுதுங்க. இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும் நம்ம ஊருக்கு. அப்படி நடந்துகிட்டே போவோம். என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
வாங்க, அதை சாப்பிட்டுட்டே போவோம். நீங்களும் இந்த மாதிரி போயிருந்து பயணம் போயிருக்கீங்க, காட்டு வழியா நாங்கள் சுற்றி இருக்கோம், சின்ன வயசுல விளையாண்டுருக்கோம்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போவோம்,
இப்ப வந்து இந்த பயணம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. வாங்க போகலாம், என்னென்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
காட்டு வழி பயணம்.
இப்ப எல்லா காடுமே விதைச்சு முடிச்சிருக்காங்க. மஞ்சனத்தி தான் வளர்ந்துருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்க போகுது,
ஹாய் நண்பர்களே, இது வந்து முதல் செடிங்க. இது என்ன செடின்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. இதுல வந்து பயங்கரமா முள் இருக்கு. முள்ளு பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. இது என்ன செடிங்கிறத நீங்க தான் சொல்லணும். வாங்க போய்கிட்டே இருக்கலாம்.
வாங்க போகலாம்.
ஹாய் நண்பர்களே, இங்க வாங்க இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க. இது வந்து என்ன செடி அப்படிங்கிறத வந்து பாருங்க. இது வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த செடிங்க. இது மருத்துவ குணம் வாய்ந்த இந்த செடி. இது வந்து என்னன்னு பாருங்க. இது ஒரு முள்ளு வகையை சேர்ந்ததுதான். ஆனா இது என்ன செடி அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லணும். இது வந்து ஒரு என்னடா என்னடா
ஆ கடிச்சிருச்சு, என்னமோ கடிச்சிருச்சு.
எங்க போற?
இங்கதான் இருந்தேன், இங்கதான் இருந்தேன்.
எங்க? ஏ எந்திரி மச்சான், எந்திரிடா. ஏ வா வா, எந்திரிடா.
பிராங்க் பண்ண உங்களை பிராங்க் பண்ண.
இங்க பாத்தீங்களா, இவன் வந்து ஏமாத்திட்டான் நண்பர்களே, பிராங்க் பண்ணிட்டான். இப்ப நான் கூட இந்த செடியா இருக்கா பயந்துட்டேன் நானு. இது ஏதோ கடிச்சிருச்சு போல அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பிராங்க்னு சொல்லி இது பண்றாங்க. சரி, இன்னும் நம்ம காட்டு வழி பயணத்தை போகலாம். இந்த பாத்தீங்களா ஆடு எல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கிட்டு வந்து. இது வந்து நம்ம ஊரு ஆட்க தான். வாங்க போகலாம்.
ஆடெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. செம்பரி ஆட்டுக்குட்டி, வெள்ளாட்டங்குட்டி, கருப்பாடு.
ஆடெல்லாம் பாருங்க நண்பர்களே,
இந்தா அவங்க தான் மேய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம போய் கேட்கலாம்.
அவங்கதான் ஆட்டுக்காரங்க.
நீங்க ஆடு நம்ம ஆடு தான் இல்லாம இது வந்து நீங்க இந்த இந்த பக்கம் தான் மேய்ப்பீங்களா ஆடு?
இல்லையே, நாங்கள் எங் என்கிட்ட என்ன சொல்லிக்கு எங்கிட்டு ஒரு நாளைக்கு போவோம், இங்கிட்டு தெற்க ஒரு நாளைக்கு போவோம்.
ஆ,
இப்படி.
ஏன் என்ன வர என்ன அப்படியே அதை கேட்குற ஆகுமா கேட்குற எதுக்கு?
அதாவது இந்த ஆடு வந்து இங்க இதுல மேய்ச்சி இதுல கொண்டு இதை கொண்டு போய் நீங்க வீட்டுல அடைச்சிருவீங்க.
ஆமாம்.
ஆ. இது எத்தனை மணிக்கு நீங்க இங்க இருந்து கிளம்புவீங்க?
நாங்களா நாங்கள் என்ன ஒரு ஆறு மணி போல் புறப்படுவோம்.
ஆ, ஆறு மணிக்கு கிளம்பிடுவாங்களாம்.
ஆ
இன்னும் நம்மளோட பயணம் நிறைய இருக்கு. ஐயாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஆஹ் நாங்க போயிட்டு வரோம். இது வந்து ஒரு YouTube video.
YouTube channel, YouTube video நீங்க வந்து
சரியா சரியா சரி
நீங்க வந்து
அதுல வருவீங்க.
சரி சரி சரியா சரியா
சேனல்ல வருவீங்க.
சரிங்க, போயிட்டு வரோம்.
சரியா.
வாங்க போகலாம். சி இவங்க பிராங்க் பண்ணதுதான் நண்பர்களே எனக்கு இன்னும் அந்த மனசு வந்து படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பையன் வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க. ஒரு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த பையனை வந்து இவனை வந்து என்ன செய்யலாம்னா அந்த முள்ளு செடியை பிடுங்கி அடிச்சாதான், இதை பிடுங்கி அவனை வெளுத்தா தான் நண்பர்களே எனக்கு வந்து மனசு ஆறும். இந்த மாதிரி பிராங்க் பண்ணிட்டான் நம்மளை.
ஆமா, சப்ஸ்கிரைபர்ஸ் பிராங்க் பிராங்க் கேட்கறாங்க, ஒண்ணு கூட பண்ணலன்னா எப்படி? உங்கள்கிட்ட சொன்னா நீங்க வர மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் பண்ணேன்.
நல்லா பண்ணீங்க. வாங்க போலாம்.
இந்த காடு பூரா விதைச்சு அறுவடையெல்லாம் எடுத்து சும்மா பொட்டலா போட்டு வச்சிருக்காங்க. அடுத்து எப்ப விதைப்பாங்கங்கிறது தெரியல. ரெய்னி சீசன், மழைக்காலம் வந்தாதான் விதைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் வாங்க போலாம்.
இதை வச்சுதான் என்னை அடிக்கணும்னு சொன்னாரு. நான் அவரை அடிக்க போறேன்.
அதாவது அதாவது நண்பர்களே, இந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு இழந்த பழம் இருக்குங்க.
ஆனா
அந்த இழந்த பழத்தை செடியை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த இது கிடைச்சிச்சுன்னா நாங்க அதை எப்படி புடுங்கி சாப்பிட போறோம். ஆனா அந்த சுத்தி பாக்குறோம் பூரா அந்த வேற வேற செடிங்க தான் நிறைய முளைச்சிருக்கு.
மஞ்சனத்தி இந்த இதான் நிறைய இருக்கு.
உம் இந்த செடி என்னன்னு தெரியுமா?
மித்த அந்த இளம்
இது வந்து மூக்குத்தி செடி. இது வந்து மூக்குத்தி விளையாட்டு விளையாண்டுருப்பாங்கல்ல.
இது கன்னிப்பிள்ளை செடி.
உம் அப்படியே போய்கிட்டே இருப்பான். அந்த இழந்த பழ செடி வந்து நிறைய கிடைக்கும். ஆனா இப்ப வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கல.
கரிசல் காட்டு இலக்கியத்தை எழுதியவர் யார் அப்படின்னு எனக்கு வந்து படிச்சதெல்லாம் ஞாபகம் வருது.
உம்
கரிசல் மண்ணில் நடக்கிறதுனால டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா அவங்க அதுக்கான கரிசல் காட்டு இலக்கியத்தை எழுதியது யார் அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அங்கிட்டு பாத்தீங்கன்னா பருத்தி தான் போட்டிருக்காங்க. சரி வாங்க போலாம். இழந்த பழ செடியை வந்து நம்ம பார்க்கணும், போவோம்.
அதை பிடுங்கி சுவைச்சே ஆகணும் இன்னைக்கு. அதோட சுவை எப்படி இருக்கு இழந்த பழம். கடையில தான் வாங்கியிருப்போம், இப்போ டேரக்டா செடியில இருந்தே பிக்க போறோம்.
நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு யானை வேற வாங்கி வச்சிருக்கோம். அந்த யானைக்கு கூட இது இல்லை உணவு. இந்த ஒரு இழந்த பழ செடி இருக்கு நண்பர்களே, இங்க வாங்க.
ஒண்ணுதான் இருக்கு, நிறைய இருக்குன்னு சொன்னாங்க.
ஒண்ணுதான் இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பூராமே காயா இருக்கு.
காயா இருக்கு,
இது வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு தான் இருக்கு.
பழம் கீழே உதிர்ந்துருக்கு மாமா.
பழம் உளுந்துருக்கு. சும்மா ஒன் ஒண்ணு மட்டும் புடுங்கலாம். இது வந்து தொடவே முடியாது நண்பர்களே. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க தான் பழம் பிடிக்கிட்டீங்க.
ஆத்தாடி நல்ல கோலா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நான் ரெண்டு பழம் புடுங்கிட்டேன்.
பழமே இல்லை, பழமே இல்லை. முள்ளு பயங்கரமா இருக்கு. இது கையை வச்சு புடுங்கவே முடியல, கையெல்லாம் குத்துது. இறந்த பழம் அருமையான ஒரு இது வந்து உத காயா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். வாங்க நம்ம அடுத்து வேற ஏதாவது செடி இருக்கான்னு பார்ப்போம்.
பழம் வந்து கீழே கீழே உதிர்ந்துருக்கு பாருங்க பழம். ஆனா காத்து புடுங்காம போட்டிருக்காங்க போல இருக்கு. கீழே உதிர்ந்துருக்கு. கீழே ஒரு பழம் கிடக்கா, நான் பறக்கிற பாருங்க.
இந்த மாதிரி ஒரு கம்பு ஒன்று கையில வச்சுக்கிடுங்க, அதை வந்து தட்டுறதுக்காக. இப்ப தட்டுறோம்.
இந்த
இது வந்து இன்னும் ஒரு பத்து நாள் ஆகணும்.
ஒரே ஒரு பழம் தான் கிடைச்சது. அதை நான் தான் சாப்பிட போறேன். ஆனா அவர் கொடுக்க மாட்டேன். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தானே படிக்கணும்னு சொன்னாரு. வாங்க.
வாங்க போலாம்.
ஆ
சரி, இங்க பார்த்தீங்களா இழந்த பழ செடி நம்ம காடு பூரா தேடினா கிடைக்கல.
வேணாவா?
ஆனா ரோட்டு மேலேயே ஒரு இழந்த பழ செடி இருக்கு.
நல்லா பழமாவும் இருக்கு.
அத பழமும் நிறைய இருக்கு. வாங்க போய் பறிக்கலாம்.
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் பறிச்சுக்கிறணும். அப்பதான் சொன்னதுதான்.
சரிங்க,
கொஞ்சம்
இந்த இங்க வாங்க, இங்கதான் நிறைய இருக்கு. அவங்க அவங்க சைடு அவங்கவுங்க தான் இருக்கும். நீ அந்த சைடு
அதெல்லாம் முடியாது. பழம் எங்கிட்ட இருக்கோ அங்க யார் வேணாலும் படிக்கலாம். எப்படி சொல்றாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க சைடு உள்ள பழத்தை பறிக்கணும். நல்ல பழமா இருக்கிற சைடா பார்த்து போயிட்டு
இங்க ம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு, டேஸ்டாவும் இருக்கு. இந்த பழமும் இல்லாம காயும் இல்லாம அந்த இடைப்பட்ட ஒரு காய் இருக்கு பார்த்தீங்களா, அதான் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு.
அதுக்கு பெயர் வந்து உதப்பழம் பார்த்தீங்களா? இலந்தை பழம். உண்மையிலேயே நல்லா மஞ்சள் கலர் நல்லா பழுத்து இந்த
கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கு.
இழந்த பழம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இது யாருக்கு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு உங்க சப்போர்ட்டை கொடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
ம் சூப்பரா இருக்கு, அருமையா. இதைத்தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், அது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு.
அவங்க அது எങ്ങനെ வேணா படிச்சுக்கலாம்.
உள்ள பூச்சி இருக்கும், அதையும் பார்த்து சாப்பிடுங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என்னது பூச்சியா?
பூச்சியா பத்திலா பூச்சி நல்லதுங்கிறான், தின்னு
ஒழுங்கா சொல்லுங்க. இழந்த பழம் உடலுக்கு நல்லது.
வாங்க.